சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நமசிவாயம். நம்முடைய வாலையோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை மூன்றாவது அத்தியாயம் பயிற்சி புத்தகமானது ஒரு சிறப்பு புத்தகமாகும். ஸ்தம்பனம், வித்வேஷனம், உச்சாடனம், பேதனம், மாரண காரியங்களுக்கான ஒரு சிறப்பு புத்தகமாகும். இந்த புத்தகத்தில் வரும் சைவ கருவானது, அதாவது நான் குறிப்பிடுகின்ற சத்ருநாசன கருவானது தூம கருவிற்கு நிகரான, அதாவது மாற்று என்றே சொல்லலாம். ஆனால் மிக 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 எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாகும். நான் குறிப்பிடுகின்ற இந்த பொருளானது, அதாவது இதுவும் ஒரு மூலிகைதான், மை மற்றும் குளித்தைலம் ஆகியவற்றில் கருவாக சேர்த்து கொள்ளலாம். இதுவே கருவாக செயல்படும், அதாவது வெண்கடுகு குளித்தைலம் போல். மாந்திரிகம் உப்பெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, தேவையில்லை.